நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜும்மாவுக்கு வருகிறவருக்கு மிகப்பெரிய அல்லாஹூத்தாள ஏற்பாடு ஏறுகிற வரைக்கும் யாரெல்லாம் ஜும்மா தொழுகைக்கு வருகிறார்களோ அவர்களுடைய பெயர்களை எழுதுவதற்காக மலக்குகளை அல்லாஹுத்தாள மஸித்களின் வாசல்களிலே நியமித்திருக்கிறான் என்று நபியல் நாயம் அலிஸ்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் இமாம் ஏறிவிட்டால் மலக்குகள் அந்த புத்தகங்களை மடித்து விட்டு அவர்கள் பள்ளிவாசலுக்குள் வந்து அமர்ந்து விடுகிறார்கள் என்று நபிகள் நாயம் சுல்லா அவர்கள் சொன்னார்கள் இது வாரத்தில் ஒரு தடவை நமக்கு கிடைக்கிற மிக அற்புதமான ஒரு சான்ஸ் அன்புள்ள சகோதரர்களே அல்லாஹை சாட்சியாக வைத்து உங்களிடத்திலே கேட்கிறேன் இன்று பனிரண்டு இருபதற்கு இந்த பள்ளி வாசலிலே இமாமிம்பருக்கு ஏறினார் அந்த நேரத்தில் எத்தனை பேர் நீங்கள் பள்ளிக்கு வந்திருந்தீர்கள் அதற்கு பிறகு நீங்கள் பனிரெண்டு இருபதுக்கு பிறகு வந்து இன்று இப்போது பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து தாண்டுகிறது இந்த நேரத்திலே பள்ளியில் நிறைந்து இருக்கிறீர்கள் பனிரெண்டு இருபதற்கு பிறகு வந்தவர்கள் உங்களிடத்திலே கேளுங்கள் இந்த பனிரெண்டு இருபதற்கு முதல் பள்ளிவாசலுக்கு வராமல் என்னை தடுத்தது எது நான் என்ன செய்து கொண்டிருந்தேன் இந்த லேட்டா ஒரு ஐந்து நிமிடங்கள் பத்து நிமிடங்கள் நான் தாமதித்தேனே இந்த நேரத்தில் நான் என்னுடைய வீட்டில் என்ன செய்து கொண்டிருந்தேன் ஏன் நான் தாமதித்தேன் என்பதை கேட்டுப் பாருங்கள் ஒன்றுமே இருக்காது ஆனால் நான் லேட்டாக வருகிறேன் என்ற கவலையும் கிடையாது இதிலும் வேதனையும் கவலையும் என்னவென்று கேட்டால் சில பள்ளிகளிலே போய் பார்த்தால் நேரத்தோடு சில இளைஞர்கள் வருவார்கள் வந்து பள்ளிக்கு வெளியிலே மரங்களுக்கு கீழே பைக்குகளிலே உட்கார்ந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள் அவ்வாவுடைய தூதர் என்ன சொல்கிறார்கள் என்றால் நீ பள்ளிவாசலுக்கு வந்து உட்கார்ந்த பிறகு இமா மெம்பருக்கு ஏறிவிடுகிறார் இமா மிம்பருக்கு ஏறிவிட்டால் உனக்கு பக்கத்தில் இருக்கிற ஒருவர் அவர் சிறுவராக இருக்கலாம் பெரியவராக இருக்கலாம் அல்லது சில நேரங்களில் மூளை வளர்ச்சி இல்லாதவராக கூட இருக்கலாம் அப்படிப்பட்டவர் பேசுவதை நீ பார்க்கிறாய் உனக்கு கவலையாக இருக்கிறது இமாம் கொத்துபா ஓதிக் கொண்டிருக்கிறார் இவன் பேசுகிறான் என்று நீ கவலைப்பட்டு அவனை பார்த்து நீ அன்சித் பேசாதே மௌனமாக இரு என்று சொன்னால் நீ உன்னுடைய கொத்துபாவை வீணாக்கி விட்டாய் அல்லது ஹொத்துபாவுடைய நேரத்தில் நீ வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டா என்று ஒரு நல்ல காரியத்தை செய்கிறவருக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார் என்றால் பள்ளிவாசலுக்கு வந்த பிறகு பள்ளிவாசல் வாசலிலே நின்று கொண்டு ஹொத்துபா ஓதப்படுகிற நேரத்தில் அவ்வளவு பெரிய விஷயம் என்ன பேச இருக்கிறது அப்படி பேசிக் கொண்டிருக்கிற நிறைய பேரைத்தான் இன்று சமுதாயத்தில் பார்க்க முடிகிறது இவைகள் அனைத்துமே கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே நம்முடைய இதயங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றன என்பதை எடுத்து எடுத்துக்காட்டக்கூடியவை இதயம் பரிசுத்தமாக இருந்தால் இமாதத்துகளில் ஈடுபாடு வரும் பாவங்களில் பயம் வரும்